Hi friends, welcome to NadhiReva Lifestyle.
இன்றைக்கி நாம் ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். Carrot orange juice. இது பார்த்தீங்கன்னா இந்த சம்மருக்கு ரொம்ப கூலாகவும் இருக்கும். கேரட்டில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த ஆரஞ்சுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது ரெண்டுத்தையும் சேர்த்து நாம் ஜூஸ் செஞ்சோம்னா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இங்கே நான் 3 ஆரஞ்சு எடுத்திருக்கேன், 5 கேரட் எடுத்திருக்கேன். தோல் நல்லா பீல் பண்ணதும் இந்த ஆரஞ்சை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி சீட் இருந்தால் சீடு தனியாக எடுத்துருங்க. அதுலேருந்து சீடோடு அரைச்சோம்னா நமக்கு கொஞ்சம் கசப்பு கொடுக்கும், அதனால சீடு எடுத்துருங்க. இந்த கேரட்டையும் நல்லா பீல் பண்ணிட்டு வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இந்த கேரட்டையும் துருவிக்கலாம், அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இதை கட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பனங்கற்கண்டு எடுத்திருக்கேன். இந்த பனங்கற்கண்டுல எப்பவுமே கொஞ்சம் அழுக்கு இருக்கும், அதனால ஒரு தடவை இதை ஃபுல்லாக வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு தனியாக அரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணிக்கோங்க இதை. இப்போ இங்கே ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். இதில் நாம துருவி வச்ச கேரட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கேரட்லேயே நான் ஐஸ் கியூப்ஸ் வச்சுருக்கேன். ஐஸ் கியூப்ஸை போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஸ்மூத்தாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கிரைண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ அரைச்ச கேரட்டை நான் ஒரு பவுலில் ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இதை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி எல்லா ஜூஸையும் க்ளீனாக எடுத்துடலாம். நல்லா ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி செகண்ட் டைமும் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு இன்னும் கேரட்ல இருக்க இந்த ஜூஸ் எல்லாம் க்ளீனாக வந்துடும். ஃபில்டர் பண்ண வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இந்த கேரட்டை அரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணாமல் அப்படியே சேர்த்துக்கோங்க. இதே மிக்சியில் நாம ஆரஞ்சை கட் பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் இந்த மிக்சியில் சேர்த்துக்கலாம். இதையும் நாம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்ச இந்த ஆரஞ்சு ஜூஸையும் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, கேரட்டையும் ஆரஞ்சையும் அரைச்சி நல்லா ஃபில்டர் பண்ணிட்டோம். பார்க்கவே சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்கு. இப்போ இந்த ஜூஸ்லேயே நாம பனங்கற்கண்டை ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டு மிக்சியில் தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சிருக்கேன். அந்த அரைச்சதையும் நான் இங்கே ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு இது பனங்கற்கண்டு சாப்பிட விருப்பம் இல்லைன்னா ஒயிட் சுகர் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது ஹெல்த்தி ட்ரிங்க்குன்றதுனால ஒயிட் சுகரை நாம அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி பனங்கற்கண்டோ இல்லைன்னா வெல்லத்தை நல்லா ஃபில்டர் பண்ணிட்டு இந்த ஜூஸ்ல சேர்த்துக்கலாம். டேஸ்ட் கூட சூப்பராக தான் இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த பனங்கற்கண்டு தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. ஸ்வீட் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் பனங்கற்கண்டையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நாம ஒரு கிளாஸ் எடுத்து சில்லுன்னு சர்வ் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்க, நம்மளோட கேரட் ஆரஞ்சு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த சம்மருக்கு இந்த மாதிரி காம்பினேஷனோட இந்த ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.